அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கிறோம்னா kedarnath badrinath இமயமலை தியான யாத்திரை நிறைவு செய்து ஒன்பதாவது நாள் நம்ம ஹரித்துவாரில் இருக்கிறோம். அதிகாலை எழுந்திருச்சு கங்கையில் அற்புதமான ஆனந்தமான குளியல் எடுத்துக்கொண்டு திருவருட்பா பாராயணம் தியானம். நம்ம பத்து நாள் பயணத்தில் தினசரி அதிகாலை திருவருட்பா பாராயணம் தியானம் உண்டு. அந்த வகையில் நம்ம இந்த தியானத்தை நம்ம செய்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வருடம் நம்ம தியான யாத்திரை மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்துலேருந்து பதினோரு வரைக்கும் நம்ம போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது கடந்த ஆண்டு நம்ம யாத்திரை செய்தது. நம்ம ரிஷிகேஷில் தொடங்கி குப்தகாசி, kedarnath, badrinath போய் ஹரித்துவாரை நம்ம நிறைவு செய்து நாளை நம்ம ஹரித்துவார்லேருந்து சென்னைக்கு பயணம் பண்ணுறோம். இந்த வருட யாத்திரையில் நம்ம கலந்து கொள்ளலாம். யாத்திரை நிறைவாக ஹரித்துவாரில் கங்கை கரையோரம் ஒரு ஆயிரம் சிவனடியார்களுக்கு நம்ம அன்பர்கள் கைகளால் மகா அன்னதானம் செய்து கொண்டு வள்ளல் பெருமான் கூறிய ஜீவகாருண்யத்தை செய்து கொண்டு இந்த யாத்திரை நிறைவு செய்தது. அனைவரும் இந்த வருட யாத்திரையில் கலந்து கொள்ளலாம்.